நேற்று எட்டையாபுரம் சந்தையில் முத முத பார்த்த குட்டிகளே நம்ம செம்பரி குட்டிங்க தான். குட்டிங்க எல்லாமே நல்லா நெட்டு போக்குவரத்து தான். குட்டி எல்லாமே பொடித்தர வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி குட்டிங்க. குட்டி சோடி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. இல்லை மயிலப்பாடி இருக்குது, நம்ம நாட்டுக்குட்டி பொட்டு குட்டிகளும் இருக்குது. கடைசி இந்த குட்டிங்க ஒன்று ஒன்றும் சோடி ஒம்பது ஐநூறுன்னு முடிஞ்சிச்சு. குட்டிக்கு குழந்தைங்க குட்டிகளாக தான் இருக்குது. ஆனால் என்ன, இந்த நேரத்தில் நம்ம வாங்கணும்னா தடுப்பூசி போட்டுக்கணும். இது நம்ம மயிலாப்பாடி குட்டிங்க, நல்ல தரமான குட்டிங்க தான். குட்டிங்க சோடி பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. சோடி பத்து ஐநூறுன்னு வாங்கியிருக்காங்க. குட்டி இல்லாத பிறந்து ஒன்றரை மாதம் ஆன குட்டிங்க தான். குட்டிகள் நெட்டு போக்குத்தரம் தான் குட்டிகள்லாம். இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல நம்ம இதில் நல்ல லாபம் பார்க்கணும்னா அகத்தி கொலையும் இது மட்டும் கொடுத்தா போதும், நல்லா ரெண்டு மாதத்துல வெயிட் பார்த்துடலாம். ஆனால் என்ன, குட்டிக்கு இப்போல்லாம் மயிலாப்பாடி குட்டிகள்லாம் விலை கிராக்கியாக தான் இருக்குது. குட்டிங்க நல்லா இருக்குது. நம்ம புளியமோர் கிடாயிலே நல்லா நெட்டு போக்கான இது நம்ம நாட்டு கிடாய்க காக்கடாயை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிடாய் வந்து இப்போ முப்பத்தாறாயிரரூபா சொன்னாங்க. முப்பத்தி ரெண்டு ரூபான்னு முடிஞ்சிச்சு. நல்லா கறிமையான குட்டிக்கு தான். ஆனால் அந்த பண்ணை விரிவாக்கணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா, பெரிய நிறையா போட்ட குட்டி வச்சுருக்கோம், நல்லா நீட் நெட்டு போக்காக குட்டிகளை எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி கிடாய்களை வாங்கலாம், நல்லாயிருக்கும் குட்டிகள். இது பார்த்தீங்களா வெள்ளாட்டிலே நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற கிடாய்க்கு தான். சின்ன ஃபுல்லாமே கிடாய்க்கு தான். குட்டி ஒன்று ஆறு ரூபா சொல்கிறாங்க கிடா குட்டி. பொடி குட்டிக்கு தான். இந்த மாதிரி குட்டிகள்லாம் வாங்கும் போது நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கணும். இதில் வந்து நம்ம நாட்டு குட்டிகளும் இருக்குது, அதாவது கேரளா குட்டின்னு சொல்கிறோம்ல அந்த குட்டிகளும் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சின்ன குட்டிகளை செலக்ட் பண்ணோம்னா நெட்டு போக்கான்னு பார்த்து வாங்கணும். ஆறு ரூபான்னு அந்த குட்டிகளை வாங்கலாம். ஆனால் மொத்தமாக வாங்கும் போல் அஞ்சு அஞ்சு இரநூறு அப்படி வாங்குறது நம்ம பக்கம் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்கணும். இதை பார்த்தீங்கன்னா புளியமோர் கிடாயிலே நல்லா நெட்டு போக்கான பொட்டை ஆடுக்கு தான். குட்டி ஒன்று ஒன்றும் ஆறு பல்லு போட்டிருக்கு. ஆனால் குட்டியில் எந்த குறையும் சொல்ல முடியாது, பல்லு கணக்கு தான். இப்போ வந்து குட்டியெல்லாம் வயசான ஆடு தான். ஆனால் இன்னும் ரெண்டு பல்லு போட்டுச்சுன்னா கறிக்கு மட்டும்தான் ஆகும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும்னா நாம் இன்னும் நாளைக்கு குட்டி எடுத்து மட்டும்தான் பண்ணையை பெருக்க முடியும். கலாஸ் நேரத்துக்கு இது கறிக்கு தான் ஆகும். பட் இதை வாங்கலாம். இது மயிலாப்பாடி குட்டிக்கு நல்லா பொடித்தர குட்டிக்கு தான். இந்த மாதிரி குட்டிக்கை வாங்கலாம். வாங்கினோம்னா இது வந்து இப்போ சோடி பத்து ரூபா சொல்கிறாங்க. சோடி பத்து ரூபாய்க்கு வாங்கி நம்ம மூணு மாதம் வளர்த்தாலும் சோடி பதினாறு ரூபாய்க்கு மேலே எடுக்க மாட்டாங்க எந்த வியாபாரியுமே. பட் இந்த மாதிரி சின்ன குட்டிகளை நம்ம விலை கொஞ்சம் குறைச்சி வாங்கினோம்னா நம்ம விற்கும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா விற்கும் போது நமக்கு லாபம் கிடைக்காது. அப்படி நம்ம விற்றோம்னா இன்னும் கொஞ்சம் நாள் வளர்த்து சோடி இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு நாள் விற்கணும். அப்படின்னா தான் நம்ம மயிலப்பாடி வாங்க. இதில் மொத்தம் ஐம்பத்தி நாலு கிடா குட்டி இருக்குது. ஒவ்வொரு கிடா குட்டியும் சராசரியாக ஐயாயிரத்தி நானூறுரூவா சொல்கிறாங்க ஒரு கிடா குட்டி. எல்லாமே பொடித்தரம் தான், நல்லா வளர்ப்புக்காகவும் இந்த குட்டிகள்லாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாத்தையும் கூளம் போட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கூளம் கடிக்கிற குட்டிகள் நல்லா ஹெல்த்தாக தான் வரும். ஆனால் இதில் என்ன, இது நம்ம நாட்டு குட்டியாக இருந்தால் கவலைப்படாமல் தாராளமாக வாங்கலாம் கண்ணை மூடிட்டு. ஆனால் இது நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது, ஃபுல்லாமே கேரளா குட்டி இனத்தை சேர்ந்தது தான். கட்டை குட்டி தான், கறிக்கு மட்டும்தான். இதில் இருக்க எல்லாமே நம்ம நாட்டுக்குட்டி தான், ஃபுல்லாமே வளர்ப்பு குட்டிக்கு தான். குட்டி நல்லா தெளிவான குட்டி. இந்த குட்டியில் எந்த குறையுமே கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஆனால் சோடி பதினாலாயிரரூபா சொல்கிறாங்க. இது சோடி பதினாலாயிரரூபான்னா தாராளமாக வாங்கினா இதை குறைஞ்சது எட்டு மாதம் குறையாமல் வளர்க்கணும். எட்டு மாதம் குறையாமல் வளர்த்தா நல்லா காசு பார்க்கலாம். நல்லா வெயிட்டாக்கி கொம்பெல்லாம் முறுக்கு கிடாய் மாதிரி வச்சிட்டோம்னா நல்லா நல்லா காசு போகும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும். வாங்கி ஒரு ஐம்பது குட்டி நல்லா வளர்க்கணும். நல்லா இருக்கும் குட்டி. நல்லா வளர்ப்புக்கேற்ற செம்மறி குட்டிங்க தான். மொத்தம் ஐம்பத்தி நாலு செம்மறி குட்டி இருக்குது. குட்டி சோடி பதிமூணு ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி இப்போ குட்டிகள்லாம் பதிமூணு வாங்கினா கட்டுப்படியாது. கண்டிப்பாக பத்து ஐநூறுக்குள்ளே கிடைச்சா நல்லது தான். ஆனால் குட்டிகள் நல்லா தரமான குட்டிகள், நெட்டு போக்கான குட்டிகளாக இருக்குது. குட்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா சத்தாக தீனி இது மாதிரி கொடுத்தோம்னா ரெண்டு மாதத்துல காசு பார்க்கலாம். குட்டிகளை எந்த குறையும் இல்லை. இதுதான் நம்ம நாட்டு குட்டிங்க, சின்ன குட்டியிலே நம்ம நாட்டு குட்டிங்க. அவ்வளோ வித்தியாசத்தை பாருங்கள். நல்லா மூக்கு நீளமாகவும் நல்லா நெட்டு போக்காக இருக்குது பார்த்தீங்களா? காதுக்கு நல்லா நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? வயிறு கீழே வரைக்கும் இருக்காது. குட்டிகள் தரமாகவே இருந்துச்சு இந்த குட்டிகள்லாம். குட்டி ஒன்று ஆறு ஐநூறு சொல்கிறாங்க. குட்டி ஆறு ஐநூறுனா ஒரு அஞ்சு நானூறுன்னு கேட்டு ஆறு ஆறு நானூறுக்குள்ளே முடிக்கலாம். இல்லை நம்ம பேட்டா காசு வேறு கட்டணும், ஆட்டோ வாடகை இருக்கிறதுனால குட்டி கொஞ்சம் ஆறு ரூபாய்க்குள்ளே முடித்தா குட்டி நல்லா வாங்கலாம். ஆறு ரூபாய்க்குள்ளே கொடுத்தா வாங்கலாம். குட்டி தரமான குட்டிங்க, நல்லாயிருக்கு.